ஏன் அந்த போராட்டம் என்று சொன்னால், தமிழீழ மண்ணில் இலங்கை தீவில் கொத்து கொத்தாய் நம் தொப்புள் உறவுகளை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். அதுபோன்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற ஈழத்தமிழ் உறவுகளிடம் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி உலகத்தில் ஏனைய நாடுகள் புதிதாய் பிறந்தது போல் ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர வேண்டும். அதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஒன்றிய நரேந்திர மோடி அரசுக்கு ஒரு அழுத்தத்தை தந்து, அந்த அழுத்தத்தினூடாக இந்திய ஒன்றிய அரசு ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக இதற்கான ஒரு முன்முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை பிரதானமாக முன்வைத்தோம். இரண்டாவது பிரதான கோரிக்கை உங்கள் அனைவருக்கும் தெரியும். இன்றைக்கு வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் லட்சக்கணக்கில் கூடி இன்று கோடிக்கணக்கில் அது மாறி நிற்கிறது. சுமார் தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தமிழர் அல்லாத, குறிப்பாக இந்திய தாய்மொழியாக கொண்ட வடவர்கள் தமிழ்நாட்டில் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா பொறுப்பேற்ற பிறகு இந்தியை எதிர்த்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் இந்திக்காரர்களை அனுப்பி வைக்கிறோம் என்கிற ஒரு வீண் பிடிவாதத்தோடு இங்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஒரிசா பவன்கள், பீகார் பவன்கள், அஸ்ஸாம் பவன்கள் உருவாக்கப்பட்டு தலைமைச் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்களுக்கான குடும்ப அட்டை, அவர்களுக்கான ரேஷன் அட்டை, அவர்களுக்கான வாக்காளர் அட்டை, ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே இந்து, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்று ஒற்ற கொடையின் கீழ் நரேந்திர மோடி இந்தியாவை ஆள நினைக்கிறார். இந்தியா என்பது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த, ஆயிரம் மதங்கள் இருக்கலாம், ஆயிரம் சாதிகள் இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமையுடன் வாழ்கின்ற இந்த நாட்டில் இன்றைக்கு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, மக்களை கூறு போடுகின்ற ஒரு மோசமான ஒரு ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல்களின் அஜெண்டாவை நிறைவேற்றுகிற ஒரு அரசியல் கட்சி தான் பாரதிய ஜனதா. அந்த கட்சி திட்டமிட்டு தமிழ்நாட்டில் தற்போது சுமார் எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வட இந்தியர்கள், தமிழ்நாட்டை தாயகமாக கொள்ளாத, தமிழ்மொழி தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் வாக்காளர்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தற்போது பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களில் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் புதிய வாக்காளர் பட்டியல் சேர்த்து கொள்ளப்படுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம் என்கிற செய்தி எங்களுக்கு இடியாக இறங்கியிருக்கிறது. ஒரே ஒரு பீகார் மாநிலத்திலிருந்து மட்டும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்ந்தார் என்றால், அப்போ உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், குஜராத், மத்திய பிரதேஷ், டெல்லி போன்ற இந்தி தாய்மொழியாக கொண்ட மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர இருக்கிறார்கள்?
வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதை ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை, எந்த பணிக்காக அவர்கள் வருகிறார்கள், அந்த பணி முடித்து அவருடைய தாயகத்திற்கு அவர்கள் திரும்புகிறார்களா என்பதை உறுதி செய்யக்கூடிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். இந்த சட்டம் ஒன்றும் இந்தியாவிற்கு புதிதல்ல. இன்றைக்கு வடகிழக்கு மாநிலமான அசோம், அஸ்ஸாம், மிசோரம், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் அந்த ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை இருக்கிறது. ஒரு ஒப்பந்த பணிக்கு வேலைக்கு வருகிறார் என்று சொன்னால் இந்த ஒப்பந்த பணி முடிந்த பிறகு அவர் திரும்ப அவருடைய தாயகம் செல்வதை உறுதி செய்ய வேண்டும். காவல்துறை, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நிர்வாகம், தொழிலாளர் துறை அதை கண்காணிக்க வேண்டும். ஆனால் அப்படி எந்த ஒரு கண்காணிப்பும் அற்ற இது வந்தேரிகளின் வேட்டைக்காடாக, வந்தேரிகளின் திறந்த வீடாக தமிழகம் இருக்கிற காரணத்தினால் ஒரு நாளைக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து பத்தாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் பேருக்கு குறையாமல் வந்து செல்கிறார்கள் வட இந்தியர்கள். ஆக இதை கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் தமிழ் மொழி அழியும், தமிழுடைய பண்பாடு அழியும், தமிழுடைய கலாச்சாரம் அழியும், தமிழுடைய தொன்மை அழியும், தமிழுடைய பெருமைகள் அழியும். தமிழ்நாட்டுக்கே உரிய தனித்துவ அந்த பண்பு நலன் கொண்ட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற இணக்கத்திற்கிணங்க வாழ்கிற தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை எதிர்காலத்தில் எதிர் எதிர்காலத்தில் சந்திக்கும். அதனால்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இதற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் நேற்று சுமார் இருபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்களை திரட்டி சென்னை தலைநகரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தமிழீழ மண்ணில் மாபெரும் இனப்படுகொலை நடத்தியதற்கு விடுதலை புலிகளின் போர் பயிற்சிகள், தந்த தந்திரோபாயங்கள், உளவு நிறுவனங்கள், புலிகளிடமிருந்த ஆயுதங்கள் அத்தனையும் காட்டி கொடுத்தது ஒரு தமிழரான கருணாதான். அதேமாதிரி பாரதிய ஜனதா என்கிற மனிதகுல விரோத கட்சியில் இருந்து கொண்டு அவர் தமிழராக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக அவர்களை ஆதரிக்க முடியாது.
பணி நிரந்தரம் செஞ்சால் அதே பரம்பரை தொழிலாயிடுங்கிற மாதிரி ஒரு புதுவிதமான விளக்கத்தை திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதை என்ன பார்க்குறீங்க?
முதலில் அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் ஒப்பந்த பணியில் செய்ததற்கான ஒரு பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பை தர வேண்டும். அந்த அடிப்படையில் நான் அதை அந்த அடிப்படையில் அந்த தொழிலாளர்கள் கோருவது நியாயமானது. அதை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும்.
ஏற்படுத்துமாண்ணா உங்களுக்கு?
சினிமா நடிகர்கள் கட்சிகளையும் குறித்து நான் பேசுவதில்லை. அவர்கள் எல்லாம் சினிமாவிலிருந்து வந்து நேரடியாகவே தமிழ்நாட்டின் இருக்கைக்குத்தான் வருவோம் என்று அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் பொதுமக்களில் ஒரு பிரிவினர் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இங்கே எல்லாவற்றுக்கும் மேலாக எஜமானர்கள் தமிழக மக்கள் தான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் யாருக்கு அந்த வாய்ப்பை வழங்குகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
எம்.